கல் தேய்த்து தீ கண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ்தாயை உன் தாழ் தொட்டு பணிகின்றேன், வாழ்த்துகிறேன். எந்த கண்ணதாசன் எங்களது கைகளை பிடித்துக் கொண்டு இலக்கிய உலகத்திற்குள் அழைத்துக் கொண்டு வந்தாரோ அவரை பற்றி சில நிமிடங்கள் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. மன நிறைவோடு எங்களது அருமைக்குரிய நண்பர் காவிரி மைந்தன் அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். எப்பொழுதும் அவருக்கு பேரே சொல்லும்போது சொன்னாங்க யாரோ, காவிரி மைந்தன் கண்ணதாசன் தான் அவருடைய பேர். கண்ணதாசனே நினைத்து கொண்டிருக்கிறவர் கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் எந்த ஆண்டு வந்தது, எந்த இசையமைப்பாளர், எந்த தயாரிப்பாளர், அந்த பாடல் எழுதப்பட்ட செய்திகள் எல்லாவற்றையும் நினைவிலே தேங்கி இருக்கிற அவருக்கும், இந்த அருமையான நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஐயா கீதா காந்தி, கலைமுகனுடைய பாடல், எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். கண்ணதாசனுடைய இரண்டு வாரிசுகள் வந்து பேசிவிட்டு போன பிறகு இலக்கிய வாரிசுகளாக நாங்கள் சிலர் பேச இருக்கிறோம். கண்மணி சுப்புவனுடைய ஐயாவுடைய மிக அருமையான உரை, மருத்துவர் கண்ணதாசன் ராமசாமி அவர்களுடைய மருத்துவ உரை ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு உளவியல் செய்தியை சொல்லி நிறைவாக நகைச்சுவையிலே கொண்டு வந்து முடித்த அவர் இருவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். குடியாத்தம் குமணன் அவர்களுடைய கவிதை சென்னை இலக்கிய வரலாற்றில் அல்லது தமிழ் இலக்கிய வரலாற்றில் முதல் முறையாக 3 நிமிடங்களுக்குள் முடிந்திருக்கிறது. அதற்காக அவருக்கு கைத்தட்டலால் வாழ்த்துக்களை சொல்கிறேன். ரொம்ப அருமையான இரண்டு குழந்தைகள், லவன் குசன், அவர்களுக்கு எப்படி வாழ்த்துக்களை சொல்லலாம் என்று சொன்னால், வருங்காலத்திலே என்னை போல சிறந்த பேச்சாளர்களாக அவர் வருவார்கள், வர வேண்டும் என்றவர்கள் வாழ்த்துகிறேன். அன்பிற்குரிய பெரிய ஆளுமைகள் இருக்கிறார்கள். அம்மாவெல்லாம் அந்த சரஸ்வதி ராமநாதெல்லாம் நாங்கள் பேசி நாங்கள் அரங்கத்தில் இருந்து கேட்டவர்கள். இங்கே முத்தமிழாக எங்களது அருமை நண்பர் பாளை மாணிக்கம், கூலிங் கிளாஸ் அணிந்திருக்கிற வானரசன், ஷாலினி அம்மா அமர்ந்திருக்கிறார்கள். எங்களது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மணிகண்டன் இருக்கிறார், புதிய தர்மராசன் இருக்கிறார். எல்லோருக்கும் ஐயா TKS Kalaivanan ஐயா, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். கண்ணதாசனுடைய திரையிசை பாடல்களை நாம் எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் மிகச்சில இடங்களில் தான் கவிதைகளை நம்மால் கேட்க முடிகிறது. அவற்றில் சிலவற்றை, உங்களுக்கு தெரிந்திருக்கிற சிலவற்றை அடுத்த 6-7 நிமிடங்களுக்குள் என்னால் நிரப்ப முடியுமா என்று பார்க்கிறேன். தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்று தான் தாய் என்று மாண்டு போனாள். என் தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்று தான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற யானும் ஓர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். என் உதிரத்தின் அணுவிலே தமிழ் அன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றான். அப்படி எழுதினார். கண்ணதாசனுடைய நகைச்சுவை ரொம்ப அழகாக ஐயா மருத்துவர் குறிப்பிட்டாங்க.
திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகிறான். முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்த பின் முருகனை கூவுகிறான். முச்சந்தி மங்கையும் முக்காடு நிற்கையில் முருகனை கூவுகிறாள். வருடுவோர் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையேன் கண்ணதாசன். நாம் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிற எட்டயபுரத்தானுடைய பாடலை கண்ணதாசன் இப்படி மாற்றியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாடல் நம்ம எல்லோருக்கும் தெரிந்த பாடல். ஆனால் கண்ணதாசன் கட்சிகள் மாறிக்கொண்டிருந்த போது அவருடைய விமர்சனங்களை வைப்பதற்கான ஒரு 4 வரியை அந்த பாடலிலே மாற்றி எழுதியிருக்கிறார் பாருங்கள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே ஒரு தேள் வந்து கொட்டுது காதினிலே, எங்கள் மந்திரி மார் சொல்லும் பேச்சினிலே கடல் மண்ணும் சிரிக்குது பீச்சினிலே என்று எழுதினார். பீச்சில் நடந்து கொண்டே இருந்த கூட்டங்கள். கண்ணதாசனுடைய ஆகச் சிறந்த கவிதைகள் நெஞ்சையடுகளில் முழுமையாக நிரப்பிக் கொண்டுதான் என்று இலக்கிய உலகத்திற்குள்ளே வந்தேன். நான் கடந்த ஜூன் 24 அவருடைய பிறந்த நாளின் போது இப்படித்தான் முகநூலில் ஒரு வரியை எழுதியிருந்தேன். கவிதைகளோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நான் செய்து கொள்ள காரணமானவனுக்கு என் வணக்கம் என்று எழுதியிருந்தேன். எவ்வளவு அரிய கவிதைகள். நண்பர்களை குறித்து ஒரு பழைய பாடல் ஒன்று இருக்கிறது. பனை மரத்துக்கு வந்து ஒரே தடவை தண்ணி போட்டா, தண்ணி ஊத்திட்டா போதும். ஏன்னா தண்ணி போட்டான்னு சொல்ல முடியாது, இப்போ நேரம் வேற 7:45. அது வந்து தன்னுடைய பலனை தரும். தென்னை மரத்துக்கு அப்பப்ப கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழை மரத்துக்கு நாள்தோறும் தண்ணி ஊற்றணும். இந்த 3 வகையாக நண்பர்கள் இருப்பார்கள். ஒரு பழம்பாடலை கண்ணதாசன் ஒரு சந்த கவியாக கொண்டு வந்து தருகிறார். பனை மரத்திற்கு தண்ணீர் ஒரு தரம் பாய்ச்சி விட்டால் போதும், அது தன்னை வளர்த்து தன் தலையில் நுங்கினை தந்து விளையாடும், நன்னெஞ்சை தந்து விளையாடும். தென்னை மரத்திற்கு நாளுக்கு நாள் கொஞ்சம் தீர்த்தமிட வேணும், அந்த தீர்த்தம் சுவையையும் கொண்டு வந்து தரும், காத்திருக்க வேணும், நன்னெஞ்சை காத்திருக்க வேணும். வாழை மரத்திற்கு நாளுக்கு நாள் தண்ணீர் விட்ட பின்னாலடியோ, அது பூவை இலையை பழத்தை தருவது போட்ட கடனடியோ, நன்னெஞ்சை போட்ட கடனடியோ. இந்த 3 வகையில நண்பர்கள் இருப்பாங்க. நமக்கும் கண்ணதாசனும் கிடைச்ச நண்பர் யாருன்னா 4வது வகை. பாடல் முடியல, கண்ணதாசன் தொடர்கிறார். நண்பரிலே பனை தென்னை வாழை என்ற 3 விதங்கள் உண்டு. அவர் வாழ்வதிலும் நன்றி சொல்வதிலும் இந்த 3 குணங்கள் உண்டு. நான் கண்ட நண்பர்கள் 3 வகை அல்ல, 4ஆம் வகையடியோ. அவர் வாங்கிக் கொள்வார் ஒரு நன்றி சொல்லார், இது வாழும் முறையடியோன் கண்ணதாசன் எழுதினார். பழைய பாடல்களை எடுத்து கொண்டு வந்து தருகிற தகுதியும் திறனும் கண்ணதாசனுக்கு இருந்தது. நாம் மேடைகள் தோறும் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த பாடல் கவிதை உலகுக்கு வருகிறவர்களுக்கெல்லாம் மனப்பாட பாடலாக வைக்க வேண்டும் என்று நான் சொல்வேன்.
கவிஞன் யான் ஓர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன், புவியில் யான் ஓர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலை மிகு பொருள் என் செல்வம், புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. நீண்ட கவிதை அது. ஐயா, தலைவர் மாறுவார், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் எழுதினார் கண்ணதாசன். நான் சொல்லிவிட்டு போகிற பாடல்களை, செய்திகளை இந்த தமிழ் கூறும் இலக்கிய உலகம் மிக நீண்ட நாட்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும் என்ற நம்பிக்கை கவியரசுக்கு ஏன் இருந்ததென்றால், சங்க இலக்கியம் தொடங்கி சித்தர் பாடல்கள் வரையில் எத்தனை பாடல்களை இவர் தெரிந்து வைத்திருந்தால் என்று வியப்போடு நாம் பார்க்கிறோம். நாம் அடிக்கடி கேட்கிற அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல். நான் ஹிந்தியும் படித்திருக்கிறேன், மேடைகளிலே பேசுவதில்லை. ஆனால் கண்ணதாசன் மொழிபெயர்த்திருக்கிறார் என்பதால் அந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறேன். மா குரு தன ஜன யவ்வன கர்வம் ஹரதி நிமோஷாத் காலக சர்வம் மாயா மயமித மகிழும் ஹித்வா பரமபதம் தும் பிரவிச் விதித்வா என்றொரு பாடல் இருக்கிறது. அந்த பாடலை மொழிபெயர்க்கிறார். அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், உன்னிடத்தில் இருக்கிற இளமையோ செல்வமோ நண்பர்களோ நிலையற்றது, எப்பொழுது வேண்டுமானாலும் மாறிவிடும். ஒரு சமஸ்கிருத பாடலை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அந்த இலக்கிய லாவகமும் சொல்வளமும் கண்ணதாசனை தவிர தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிக எளிதில் யாருக்கும் கிடைத்து விடவில்லை. ஓடிடும் ரத்தம் அது உள்ளவரை தான் உனது உள்ளாசை காம நிலையும், ஓடுவது நின்றுவிட ஊறுவதும் நின்றுவிடும் உன்னாசை ஓடி மறையும். நாடியவர் சென்றுவிட நாடியது ஓடிவிட ஞான நிலை தோன்றி வளரும், ஞான நிலை தோன்றிய பின் ஈன நிலை மாறிவிடும் நல்ல கதி தன்னை அடையும். வீடு வரை வந்து செல்லும் வெட்டவெளி கற்பனையில் வீங்குவதில் என்ன பயனே, வேதவனை தூதுவனை வேதர்களின் தலைவனை நீ பாடு தினமே. அம்மா ஒரு மதிப்பெண் வேணா குறைச்சிங்கம்மா எனக்கு. அன்பிற்குரிய நண்பர்களே, கண்ணதாசனுடைய பல பாடல்கள் நீங்கள் மீண்டும் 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 கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பாடல்கள். கண்ணதாசனை குறித்து, கம்பனை குறித்து கண்ணதாசன் எழுதிய பாடலை நாம் எப்பொழுதும் படித்துக் கொண்டே இருக்கிறோம். கம்பனை 10,000 கவிதை முத்தாக எழுதி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடை அழகும் ஸ்ரீராமன் தோலழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டானே மதுக்குடத்தில் அள்ளி. தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை கேட்டு நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. அண்ணனோடு தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆடுகிறான் மூளைதனில் ஏறி. தென்னிலங்கை சோலையிலேன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் அந்த கவிதையை முடிப்பான். கம்பன் எனும் மா நதியில் கால் நதி போல் ஆவதென நம்புகிறேன் பாட்டெழுதும் நானே, அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ என்று எழுதியிருப்பான்.
தொழுவது சுகமா, வண்ணத் தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, உண்ணும் விருந்துதான் சுகமா? இல்லை, பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவது சுகமென்பேன் யான் அறிந்தவர் அறிவாரா? சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றால், நாசரை பெற்றதாயும் நலமுறப் பெற்றால், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கென்றே பெற்றால், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றால் கேட்டதார். நீண்ட கவிதைகளை சொல்ல முடியும். அவற்றையெல்லாம் நெஞ்ச ஏடுகளிலே நான் நிறைத்து வைத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நினைவிருந்து மீண்டும் உங்கள் நீயா நானா நிகழ்ச்சியை உங்களால் பார்க்க முடியும் என்று சொன்னால், 2021 ஜனவரி 1ஆம் தேதி ஒளிபரப்பான நீயா நானாவில் கண்ணதாசனுடைய அவனை எழுப்பாதீர்கள் என்ற பாடலையும் சொன்னபடி தூங்கிவிட்டான் என்ற அந்த பாடலையும் இணைத்தால் ஒரு 120 180 வரிகள் வரும். அந்த பாடல் முழுவதையும் நான் சொன்னேன். கோபிநாத் எனக்கு ஒரு பரிசும் தந்தார். அதைவிட அந்த அரங்கத்தில் எனக்கு கிடைத்த மிக பெரும் பரிசு காவிரி மைந்தன் என்பதை சொல்லி, கண்ணதாசனுடைய அந்த நிகழ்வில் தான் நாங்கள் சந்தித்தோம் என்பதை சொல்லி, கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களை ரசிக்கிற இலக்கியவாதிகள் அவருடைய 7 கவிதை தொகுதிகளையும் கூட திருப்பி பார்க்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.